திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூர் ரயில்வே கேட்டு பக்கத்தில் இருக்கிற கிணத்துக்குள்ள ஆண் நபர் ஒருவர் உள்ள விழுந்து விட்டதாகவும் அவரால் ஏறி வர முடியாத நிலைமையில இருப்பதாகவும் அவரை மீட்க சொல்லி ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க.
முப்பத்தி ஒரு வயது நாட்றம்பள்ளி
தீயணைப்பு வீரர்கள் அங்கே போயிட்டு பார்க்கும்போது அந்த கிணறு சுற்றி புதர் மூடி இருக்குதுங்க. கிணறு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு மூடி இருக்குதுங்க. உள்ள விழுந்த நபரை மீட்கிறதுக்காக எங்களுடைய வீரர் பாதுகாப்பு உபகரணங்களை மாட்டிக்கிட்டு உள்ள இறங்குறதுக்கு முன்னாடியே லைபாயை தூக்கி அந்த நபர்கிட்ட போட்டுட்டு அதை பாதுகாப்பா பிடிச்சிட்டு இருக்க சொல்லிட்டு உள்ள இறங்கினுடைய எங்களுடைய வீரர் நாற்காலி முடிச்ச போட்டு அந்த முடிச்சில் அவரை பாதுகாப்பா அமர வச்சு மேலே இருந்தவங்களுடைய உதவியால அவரை மேலே மீட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மீட்பு பணிக்காக அந்த
நபர் உள்ள விழுந்ததுல இருந்து பதறி போன அவங்களுடைய அம்மா மேலே மீட்டதுக்கு அப்புறம் பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செய்து இரவு நேரத்துல இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத புதர் மூடிய இடங்கள்ல போறது எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க.
தய மீட்பு பணிக்காக.
நாங்க போவோம், பாதுகாப்பாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருங்க. நன்றி, வணக்கம். நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அந்த பாதிப்பு நம்மளோட மட்டும் போயிடும்னு நினைச்சிடாதீங்க. நம்ம குடும்பத்துல.